Hi friends, welcome to Siva Suhi channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கம்பு வச்சு எப்படி கஞ்சி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நார்மலாக ஸ்வீட் இல்லாமல் கஞ்சி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னாக்கா பசங்க வந்துட்டு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி வந்துட்டு ஸ்வீட் வச்சு நம்ம செய்ய போகிறோம். ஸோ இந்த கம்பை வந்துட்டு நம்ம வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து தான் பண்ண போகிறோம். ஸோ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கம்பு கஞ்சி செய்யறதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பு அரைச்ச கம்பு ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை ஒரு கால் கப்பு, துருவன தேங்காய் அரை கப்பு, ஒரு தேக்கரண்டி ஏலக்காய், தேவையான அளவு உப்பு. இதுதான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு ஒரு தவா வச்சுக்கோங்க. ஸோ அதில் வந்துட்டு ஒரு ரெண்டரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருக்கு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கம்பு மாவு இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா கட்டி பிடிச்சிரும். கட்டி பிடிக்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. அந்த தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு வெல்லம் வேணும்னாலும் வெல்லம் எடுத்துக்கலாம். மிக்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க போட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கம்பு கஞ்சி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ எந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஸோ நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.